இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை மீட்டு தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம். சுதந்திரம் பெற்ற நம் தேசத்தையும் நம் மக்களையும் வரும் தலைமுறைகளையும் பாதுகாக்கவும் வழிநடத்தவும் உள்ள பொறுப்பை உணர்ந்து நான் நல்ல ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து நன்றாக படித்து முன்னேறுவேன். மது போதைகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. மது போதைகள் உடல் நலத்தை கெடுக்கும், உயிரை பறிக்கும், குடும்பத்தை சீரழிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மது போதை இல்லா சமுதாயம் உருவாக்குவோம். மதுவில்லா தமிழகம் காண்போம் என டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம். நன்றிகள்.